ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் ஒன்றாம் வாரம், ஹங்கேரி நாட்டு புனித மார்கரெட் நினைவு. மறையுரை சிந்தனை. மனிதர் கண்களுக்கு விலையற்றதும் மற்றும் பொருளற்றதுமானவை இறைவன் கண்களுக்கு எப்பொழுதும் உயர்வாக கருதப்படுகின்றது. நாம் அனைவரும் நம்மை சுற்றி வாழும் மனிதர்கள், உயிரினங்கள் மற்றும் இயற்கை அமைப்புகள் ஒவ்வொன்றையும் நம்மை படைத்த இறைவனுடைய கண்களின் வாயிலாக பார்த்தோமே என்றால் எத்துணை அழகாக இருக்கும். யூதர்கள் வரி தண்டுபவரான லேவியை பார்த்த விதம் வேறு, படைத்தவர் அவரை பார்த்த விதம் வேறு. படைத்தவர் அழைத்தவுடன் படைப்பு தாழ்ச்சியோடு பின்தொடர்வதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்வில் பிறரை இறைவனுடைய கண்களோடு பார்க்க முன்வருவோம்.